மலையாளம் சேனல் வச்சு சாவடிக்கிறாளே ஏய் இதா ரிமோட்ட குறி நான் பாக்கணும்டி சூர்யா டிவில லாலேட்டன் படம் எனக்கு காணணும் சன் டிவில என் தலைவர் படம் நான் பார்க்கணும் எனக்கு லாலேட்டன் படம் காணணும் சரி ஓகேடி உனக்கு வேணா எனக்கு வேணா தமிழ்ல ஒரு 10 படம் பேரு 10 கூட வேணாடி அஞ்சு படம் பேரு சொல்றீ இப்போ இங்க இருந்து ஏஞ்சி போறேன் டி வீடியோ வீடியோலயே போறேன் டி அஞ்சு சினிமா ஆ அஞ்சு சினிமா ஓகே துப்பாக்கி விஜய் மங்கதா அஜித் சிங்கம் சூர்யா பொல்லாதமன் தனுஷ் மன்மதன் சிம்பு

அந்த ட்ரான்ஸ்ல அவர் நடிச்சிருப்பார் பார் ஒரு நடிப்பு அப்படி இருக்கும் ம் நடிப்புனா அதான் நடிப்பு சரி ஓகேடி உனக்கு வேணா எனக்கு வேணாம் அதாவது உனக்கு லாலெட்டுன்னு படம் பார்க்கணும் எனக்கோ தமிழில் படம் பார்க்கணும் நம்ம புலிமுருகன் தமிழில் வந்திருக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பார்க்கலாம் ஓகேவா எனக்கு தலா படம் பார்க்கணும் அ

மாமா வேலையா என்ன மாமனது தேங்காய் பிசினஸ் ஆனா அதே செய்யணும் தேங்காய் பிசினஸா ஆ வெளியே எங்க இந்த மாதிரி சொல்றாத என்னடா இல்ல சொல்லாத நமக்கு இன்னொரு மானம் இருக்கு சரி நான் குடிச்சி செத்து போயிரேன் நீ போ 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 நான் பாத்துறேன் போ நான் குடிச்சிக்கிறேன் நீ போ

வெளி நான் நீ உடம்ப பார்த்துக்கடி என்னடா இது என்னையே கில்ட்டியாக ஃபீல் பண்ண என்ன பண்ணலாம் நான் பர்த்டேக்கு வாங்கி தந்த ட்ரெஸ் ஒரு தவணை என மிடு மதன் ஐடியா இட்ஸ் டைம் டு இம்ப்ரெஸ் பேபே வாழ்களை ஜிக்க நினைக்கிறவங்க துவக்கம் பழகிக்கணும் நம்ம தோத்துட்டுமே நான் உட்காந்துட்டோன்னு வைய வாழ்க்கு ஜெயிக்க முடியாது திட்டம் போட்டு எனக்கு நாளும் காலம் தெரியாதடி நீ சிரிச்சாம்